அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் சார்பாக ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக அழகு கலை பயிற்சியானது வழங்கப்பட இருக்கின்றது. இந்த அழகு கலை பயிற்சியில் என்னென்ன பிரிவுகளில் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றது, இந்த பயிற்சிகளுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. Tamilnadu Adi Dravidar housing and development corporation சார்பாக வழங்கக்கூடிய இந்த அழகு கலை பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tahdco.com. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் tahdco, அதாவது Tamilnadu Adi Dravidar housing and development corporation limited, Tamilnadu Adi Dravidar வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம், ஷார்ட்டா tahdco அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இணையதளத்தில் தான் இலவசமாக வழங்கப்படும் அழகு கலை பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மெனுலேயே அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு மெனு இருக்கு. இந்த அப்ளை ஆன்லைன் இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அப்ளை ஆன்லைன் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுல ஏகப்பட்ட சேவைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். நம்ம இப்ப பார்க்க போறது கடைசியா கொடுக்கப்பட்டுள்ளது tattoo making course, aesthetic training course and semi permanent makeup course அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு PDF icon இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே ஒரு PDF file ஒன்று ஓப்பன் ஆகும். அதுல இந்த பயிற்சி பற்றிய முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த PDF ஐகான்ல கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இதை பற்றிய முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. tahdco, Tamilnadu Adi Dravidar housing and development corporation limited, transform your passion into profession, master the art of beauty and ink அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் ஆர்வத்தை ஒரு தொழிலாக மாற்றுங்கள், அழகு மற்றும் மைக்கலையில் தேர்ச்சி பெறுங்கள் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. கீழே இதற்கான கோர்ஸ் நேம் கொடுக்கப்பட்டுள்ளது. ப்ரொஃபஷனல் டாட்டூ மேக்கிங், தொழில்முறை பச்சை குத்துதல், அழகியல் பயிற்சி வகுப்புகள், aesthetic training course, semi permanent makeup, அரை நிரந்தர ஒப்பனை கலை, இந்த மாதிரி கோர்ஸுகள்ல பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கின்றது. இதற்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்திருக்காங்க. 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் தோல்வி அடைந்தவர்களும் இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். After training candidate receive and NSDI recognised certificate. இந்த பயிற்சி முடிப்பவர்களுக்கு பயிற்சியின் இறுதியில் NSDI, அதாவது national spatial data infrastructure NSDI மூலம் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழும் வழங்கப்படும். Classes are conducted offline at Trichy. இதற்கான பயிற்சி வகுப்புகள் நேரடி வகுப்புகளாக நடைபெறும். திருச்சியில் நடைபெறும். Entire fee for the training will be paid by tahdco. இதற்கான முழு கட்டணங்களும் தாட்கோவால் வழங்கப்படும். ஆகவே தகுதியுள்ளவர்கள் இதற்காக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு for more information www.tahdco.com. Scan me அப்படின்னு சொல்லிட்டு ஒரு QR கோடு கொடுத்திருக்காங்க. இந்த QR கோட்ல நீங்க ஸ்கேன் பண்ணியும் உங்க மொபைல் போன் வழியாக நீங்கள் இந்த பயிற்சிக்காக விண்ணப்பிக்கலாம். ஆகவே 8ஆம் வகுப்பு முடித்து 12ஆம் வகுப்பு வரை பயின்று தேர்ச்சி பெற்ற அல்லது தோல்வி அடைந்த மாணவர்கள் இந்த அழகு கலை பயிற்சிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பயிற்சிக்கு இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா tattoo making course, aesthetic training course and semi permanent makeup course அந்த ஆப்ஷன்ல அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். Tahdco registration, student training for professional tattoo making, aesthetic training course and semi permanent makeup course அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. Tahdco, Tamilnadu Adi Dravidar housing and development corporation limited. இதுதான் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ். இந்த பேஜ்லயே கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க. Instruction to applicant: to qualify for this program, please ensure age of the candidate should be 18 to 35 only. இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வயது வரம்பு 18 முதல் 35ற்குள் இருக்க வேண்டும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்தவர்கள். வெற்றி தோல்வி photo attachment in JPEG file up to 1 MB only allowed. அதாவது இந்த விண்ணப்ப படிவத்தில் பதிவேற்றம் செய்யக்கூடிய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று 1 MB சைஸ்ல ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். All other attachment in JPEG or PDF file up to 1 MB only allowed. விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்ல குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணி அப்புறம் caste name as per community certificate, உங்களது சாதி சான்றிதழில் உள்ளவாறு உங்களது கேஸ்ட் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா குவாலிஃபிகேஷன், உங்களது குவாலிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களது குவாலிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி கோர்ஸ் நேம் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது professional tattoo making, aesthetic training course, semi permanent makeup course அந்த மாதிரி மூன்று விதமான கோர்ஸ் இருக்கு. உங்களுக்கு விருப்பமான கோர்ஸை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ப்ரொசீட் பண்ணீங்கன்னா கீழே பர்சனல் டீடைல்ஸ் கேட்டிருப்பாங்க. பர்சனல் டீடைல்ஸ்ல ஃபர்ஸ்ட்ல ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அதாவது விண்ணப்பிப்பவருடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ JPEG ஃபார்மேட்ல 1 MB சைஸ்ல ப்ரௌஸ் பண்ணி இங்க அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பிக்சர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க கிளிக் பண்ணி உங்க போட்டோவை அப்லோட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் தெளிவாக என்டர் பண்ணிக்கோங்க. Father name, father occupation, mother name, mother occupation. அப்புறமா ஃபேமிலி இன்கம் கேட்டிருக்காங்க. Should be less than 3 lakhs அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிப்பவர்களுடைய பெற்றோரது ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். 3 லட்சத்திற்கு குறைவாக உள்ளவர்கள் மட்டுமே இந்த பயிற்சிக்காக விண்ணப்பிக்க இயலும். உங்களது ஆண்டு வருமானத்தை இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா date of birth, date, month, year அந்த ஃபார்மேட்ல உங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க.
மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்துருக்காங்க. உங்க ஜெண்டர் செலக்ட் பண்ணி அப்புறமா அட்ரஸ், உங்க முழு முகவரியை இங்க பூர்த்தி பண்ற மாதிரி இருக்கும். Address, street name, village, city, taluk, district, pincode, community certificate number, Aadhaar number, phone number, email ID போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டார் கொடுத்துருக்கிறது எல்லாமே மேண்டேட்டரியா நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அப்புறமா டாக்குமெண்ட் அப்லோட் கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிபிகேட் 1 MB சைஸ்ல PDF ஃபார்மேட்ல இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஆதார் கார்டு காப்பி அதே மாதிரி 1 MB சைஸ்ல PDF ஃபார்மேட்ல ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அந்த டிக்ளரேஷன் செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி இந்த செக்யூரிட்டி கோடு how much அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த செக்யூரிட்டி கோடை இங்க என்டர் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உடனே உங்க ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதன் பிறகு tahdco உங்களை தொடர்பு கொண்டு தேவையான தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கும் போது நேரடியாக நீங்கள் திருச்சியில் செல்ல வேண்டும். திருச்சியில் நேரடியாக வகுப்புகள் நடைபெறும். வெற்றிகரமாக பயிற்சியை முடிப்பவர்களுக்கு NSBI recognised சர்டிபிகேட்டும் வழங்கப்படும். வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி தரப்படும். இந்த பயிற்சிக்கான முழு கட்டணமும் tahdcoவே உங்களுக்கு வழங்கும். ஆகவே இலவசமாக இந்த அழகு கலை பயிற்சியை படிக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.